வணக்கம், இது T N P S C exam voice. T N P S C தேர்வுகளுக்காக நம்ம பன்முகத்தன்மையினை அறிவோம் அப்படிங்கிற ஒரு பாடத்தை பார்த்து கொண்டிருக்கும் பொழுது அதில் வந்து இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு கலாச்சாரம், பல்வேறு மொழிகள் இருந்தும் அது பன்முகத்தன்மையாக ஒன்றிணைந்து நம்ம செயல்படுகிறோம் அப்படிங்கிற அந்த நோக்கத்தோடு அந்த பாடத்தை பார்த்தோம். அதில் வந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களை பற்றி குறிப்பிட்டிருந்தது. அந்த வகையில் இருபத்தி எட்டு மாநிலங்கள், எட்டு யூனியன் பிரதேசங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து காலவாக்கில் அந்த எண்ணிக்கையில் தான் இருக்குது. அதை பற்றி ஒரு சிறு பார்வையை இந்த காணொலியில் பார்த்துடலாம். குறிப்பாக வந்து இந்த மாநிலங்கள் அப்படிங்கிறது சுதந்திரத்திற்கு பிறகு எவ்வாறு வடிவமைக்கப்பட்டது, எவ்வாறு உருவாக்கப்பட்டன அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விளக்கத்தோட மாநிலங்களை பார்த்துடலாம். மாநிலங்களுடைய தலைநகரோட ஷார்ட்கட்டும் அதிலேயே நம்ம கொடுத்துட்றோம். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இந்திய அரசியலமைப்பு மாநிலங்களை வந்து ஏபிசிடின்னு ஆரம்ப காலத்தில் நான்கு வகையாக பிரிச்சிருந்தாங்க. இதில் ஏ மாநிலங்கள் என்ன அப்படின்னா, பார்ட் ஏ ஸ்டேட்டஸ் அப்படி ஸ்டேட்ஸ்னு சொன்னோம்னா பிரிட்டிஷ் இந்தியாவின் முன்னாள் ஆளுநர் மாகாணங்கள். அதாவது பிரிட்டிஷ் இந்தியா வந்து ஆட்சி விட்டுட்டு போகும் பொழுது நம்மக்கிட்ட அவர்களுடைய ஆண்டு கொண்டுள்ள அந்த மாநிலங்கள் அப்படிங்கிற ஒரு பகுதியில் விட்டுட்டு போனாங்க. அதை அப்படியே நம்ம ஃபாலோ பண்ணுற பொழுது சென்னை, மும்பை, உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், பீகார், அசாம், மத்திய பிரதேசம், ஒடிசா, பஞ்சாப் இத்தனை மாநிலங்கள் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது மாநிலங்கள் அப்போ பிரிட்டிஷாரோட ஆட்சியிலிருந்து அந்த ஆளுநர்கள் ஆட்சியிலிருந்து விட்டுட்டு போனாங்க. எல்லாமே பழமை வாய்ந்த மாநிலங்கள். அவர்களுடைய பிரிட்டிஷ்காரர்கள் ஆட்சியில் வந்து மிக முக்கியமான பகுதிகள் அது. சென்னையாக இருக்கட்டும், பம்பாய், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்காளம், பீகார், அசாம், மத்திய பிரதேசம், ஒடிசா, பஞ்சாப் இதெல்லாமே. அடுத்தது பகுதி பி மாநிலங்கள் அப்படின்ட்டு ஒரு பிரிவு இருக்குது. அது என்னென்னா குறுநில அரசுகளின் தொகுப்புகள். அப்போ ஏற்கனவே வந்து இந்த பிரிட்டிஷார் ஆட்சி காலத்திலேயே இந்த ஹைரா ஹைதராபாத், மைசூர், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர் இதெல்லாமே குறிப்பிட்ட அரசுகள் அப்பொழுதுமே இருந்திருக்கு. அதை வந்து பி மாநிலங்களாக பிரிச்சிருக்கிறாங்க. அது வந்து ஹைதராபாத், மைசூர், ராஜஸ்தான், ஜம்மு காஷ்மீர். அது இல்லாமல் பகுதி சி மாநிலங்கள் அப்படின்னு தலைமை ஆணையர் மாகாணங்கள் அப்படின்னு ஒன்று இருந்திருக்கு. அது என்னென்ன அப்படின்னா டெல்லி மிக முக்கியமான தலைமை, நமக்கோட தலைநகரமே டெல்லி தான். டெல்லி, ஹிமாச்சல் பிரதேசம், மணிப்பூர், திரிபுரா இதெல்லாமே வந்து பகுதி சி மாநிலங்கள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. பகுதி டி மாநிலங்கள் அப்படின்னு சொன்னோம்னா அந்தோபார்க் நிக்கோபார் தீவுகள் மட்டும், அந்தமான் நிக்கோபார் தீவுகள் மட்டும் பகுதி டி பிரதேசங்களை பிரிச்சிருக்காங்க. இப்போ இதெல்லாம் வந்து சுதந்திரம் வந்த பிறகு இந்திய அரசியலமைப்பு இத்தனை மாநிலங்களாக பிரித்தது. ஆனால் அதே நேரத்தில் மொழிவாரி மாநிலங்கள் பிரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் கொண்டு வரப்பட்ட மாநில மறுசீரமைப்பு சட்டம் இது வந்து மொழியியல் அடிப்படையில் மாநிலங்களை மறுசீரமைத்தது. அவ்வாறு அமைக்கும் பொழுது இந்த ஏபிசிடி இந்த பிரிவுகள் எல்லாமே நீங்கி இன்றைய மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களாக மாறிடுது. இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் தலைநகரங்களை அந்த shortcut பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மேப்பில் இந்தியாவின் பெரும் பிரிவுகள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு அஞ்சு பிரிவு இருக்குது. அது என்ன அப்படின்னா, ஒன்று நார்த் இந்தியா, அதாவது வட இந்தியா, சவுத் இந்தியா தென்னிந்தியா, ஈஸ்ட் இந்தியா கிழக்கிந்தியா, வெஸ்ட் இந்தியா மேற்கு இந்தியா, சென்ட்ரல் இந்தியா மத்திய இந்தியா மற்றும் நார்த் ஈஸ்ட் இந்தியா, அதாவது வடகிழக்கு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பெரும் பிரிவுகளாக இருக்குது. இந்த ஆறு பெரும் பிரிவுகளை பார்க்கும்பொழுது இந்த மேப்பை பார்த்தோம்னா இயல்பாகவே நமக்கு அந்த மாநிலங்கள் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறது ஒரு புரிதல் வரும். அந்த வகையில் வட இந்தியா அப்படிங்கிற அந்த ஒரு பகுதியில் என்னென்ன இருக்குது அப்படின்னா ஹிமாச்சல பிரதேஷ், இதில் இருந்து ஆரம்பிச்ச இந்த ஹிமாச்சல பிரதேஷ் ஒன்று, பஞ்சாப் ரெண்டு, ஹரியானா மூணு, உத்தரகாண்ட் நாலு, உத்தரப்பிரதேஷ் அப்படிங்கிறது மொத்தம் அஞ்சு இதில் வருது. உத்தரப்பிரதேஷ் இது வந்து நார்த் இந்தியாவில் வருது. நார்த் இந்தியாங்கிறது இந்த பகுதி, அப்படி நார்த் இந்தியாங்கிறது இந்த இந்த பகுதி. சரிங்க, ஜம்மு அண்ட் காஷ்மீர், லடாக் இருக்குது, சத்தீஸ்கர் இருக்குன்னா இது எல்லாமே வந்து யூனியன் டெரிட்டரிஸ், அதாவது யூனியன் பிரதேசங்கள். இப்போ நம்ம வந்து வட வட மாநிலங்கள், வட inthiya maanilangal மட்டும்தான் பார்க்குறோம். அதில் வந்து ஒரு ஐந்து மாநிலங்கள் கொடுத்துருக்காங்க. ஒன்று ஹிமாச்சல பிரதேஷ், பஞ்சாப், ஹரியானா, உத்தரகண்ட் மற்றும் உத்தரப்பிரதேஷ். அதுக்கு அடுத்தது நேராக தென்னிந்தியாவுக்கு வந்துடலாம். தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா. இந்த அஞ்சு மாநிலங்கள் தான் தென்னிந்தியாவில் வருது. இது வந்து தென்னிந்தியாவுக்கு சேர்ந்தது. அடுத்து பார்த்தோம்னா ஈஸ்ட் இந்தியா, கிழக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் பீகார், ஜார்க்கண்ட், ஒடிஷா அண்ட் வெஸ்ட் பெங்கால், இது நாலுமே ஈஸ்ட் இந்தியாவில் வருது. இந்த இந்த சின்ன பிரிவு இருக்குல்ல, அந்த இது வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த பிரிவில் வந்து தனியாகவே நம்ம வந்து வடகிழக்கு இந்தியான்னு இதில் நம்ம பிரிச்சுக்கிறோம். அப்போ இந்த நான்கு பிரிவுகள் மட்டுமே நான்கு மாநிலங்கள் சேர்ந்து கிழக்கு இந்தியா அப்படின்ட்டு வருது. சரி, அடுத்தது சென்ட்ரல் இந்தியா அப்படின்னு பார்த்தா மத்தியில் இருக்கிறது மொத்தம் வந்து மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், இது ரெண்டுமே மத்திய இந்தியாவில் வருது. அடுத்தது வெஸ்ட் இந்தியா, அதாவது மேற்கு இந்தியா அப்படின்னு பார்த்தோம்னா அதில் வந்து ராஜஸ்தான் ஒன்று, குஜராத் ரெண்டு, மகாராஷ்டிரா மூணு, கோவா நாலு. இந்த பகுதி அப்படியே மேற்கு இந்தியாவுக்கு வந்துடுது. கோவா நாலு, இதோட இந்த பகுதி வந்து மேற்கு இந்தியாவுக்கு வந்துடுது. இப்போ என்ன மீதி இருக்கிறது வட கிழக்கு இந்தியா, அதாவது நார்த் ஈஸ்ட் இந்தியா. இங்கே தான் வந்து கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு மாநிலங்கள் இருக்குது. அது என்னென்னா அருணால அருணாச்சல பிரதேஷ், சீனா ஒட்டியுள்ள அருணாச்சல பிரதேஷ், அஸ்ஸாம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, திரிபுரா அண்டு சிக்கிம். இந்த மாநிலங்கள் எல்லாமே வடகிழக்கு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஆறு பெரும் பிரிவுகளாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று வடக்கிந்தியா, இரண்டாவது தென்னிந்தியா, மூன்றாவது கிழக்கிந்தியா, நான்காவது மேற்கிந்தியா, அடுத்து மத்திய இந்தியா, வட கிழக்கு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ மீண்டும் ஒரு முறை பார்த்துக்கலாம். அதனுடைய தலைநகரம் நம்ம பார்க்க தேவையில்ல, தலைநகர் ஈஸியாக ஷார்ட்கட்டில் வந்துடும். நார்த் இந்தியாவில் இருக்கிறது ஹிமாச்சல பிரதேஷ், பஞ்சாப், ஹரியானா, உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேஷ். சவுத் இந்தியா பொறுத்த வரைக்கும் ஆந்திர பிரதேஷ், கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா. ஈஸ்ட் இந்தியா பொறுத்த வரைக்கும் பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா, வெஸ்ட் பெங்கால். வெஸ்ட் இந்தியா பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான், குஜராத், மகாராஷ்டிரா, கோவா. மத்திய இந்தியா பொறுத்த வரைக்கும் மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர்.
North India, north east India பொறுத்த வரைக்கும் அருணாச்சல பிரதேஷ், அஸ்ஸாம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, திரிப்பூர், திரிபுரா அண்டு சிக்கிம். இதெல்லாம் இந்த இருபத்தி எட்டு மாநிலங்களோட பிரிவு. இந்த மேப்பை கொஞ்சம் பார்த்துக்கிறது நல்லது. அடுத்தது யூனியன் டெரிட்டரிஸ். இதில் வந்து பார்த்தோம்னா மொத்தம் எட்டு யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குது, அதாவது யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. அதில் ஒன்று வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுகள், அது வந்து இங்கே இருக்குது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள்ங்கிறது வந்து இந்தியாவோட கிழக்கு கடல், வங்கக்கடலில் இருக்கிறது. அடுத்தது சண்டிகர். சண்டிகரை பொறுத்த வரைக்கும் சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா அது யூனியன் பிரதேசமாகவும் இருக்குது, இரண்டு மாநிலங்களின் தலைநகராகவும் இருக்குது சண்டிகர் அப்படிங்கிறது. இங்கே தான் வந்து இந்த சண்டிகர் இருக்குது இரண்டாவதாக. மூணாவதாக வந்து டாரா நகர் ஹெவிலி அண்டு டயூ டாம், அதாவது டாமன் டயூ, இது எல்லாமே சேர்ந்தது டாமன் அப்படிங்கிற தலைநகர் எடுத்து வருது. அது வந்து இந்த பகுதியில் இருக்குது. இது எல்லாமே ஒரே ஒரு யூனியன் பிரதேசமாக மாற்றிருக்காங்க. அடுத்து டெல்லி கேபிட்டல், இது வந்து இது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குது. அடுத்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர் லடாக்னு சொல்லிட்டு ரெண்டு யூனியன் பிரதேசம் பிரிச்சிருக்காங்க. இந்த பகுதி ஜம்மு அண்ட் காஷ்மீர், இது வந்து லடாக் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது லட்சத்தீவுகள், லட்சத்தீப் அப்படிங்கிறது இங்கே இருக்குது. கடைசியாக வந்து நம்ம பாண்டிச்சேரி இருக்குது. அப்போ மொத்தம் வந்து எட்டு யூனியன் பிரதேசங்கள். நம்ம வட இந்தியாவிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா ஜம்மு காஷ்மீர் அண்ட் லடாக் ஒன்று, சண்டிகர், நியூ டெல்லி, இது நாலுமே வடக்கு இருக்குது. அதுக்கடுத்து மேற்கு இந்தியாவில் பார்த்தோம்னா டாட்ரா அண்டு நகர் ஹெவிலி அண்டு டயூ டாமன், சரி டாமன் டயூ இது இருக்குது. லட்சத்தீவுகள் இருக்குது. கிழக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அந்தமான் நிக்கோபார் ஐஸ்லாண்ட்ஸ் மற்றும் பாண்டிச்சேரி. ஆக இது வந்து எட்டு யூனியன் பிரதேசங்கள். இதற்கப்புறம் நம்ம அந்த மாநிலங்களோட தலைநகரம் மற்றும் யூனியன் பிரதேசங்களோட தலைநகரங்களை ஒரு அருமையான சர்க்கிளோட பார்க்கலாம். இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது இந்த காணொலியில் இதனுடைய தலைநகரை எப்படி நம்ம இலகுவாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு. அதற்கு நான் ஒரு மூணு நான்கு விதமாக பிரிச்சிருக்கிறேன். அதில் முதல்ல என்னென்னா, நம்ம வந்து ஷார்ட்கட்டே இல்லாமல் ஞாபகம் வச்சுக்கூடிய தலைநகரை முதல்ல நம்ம பார்த்துடலாம். தமிழ்நாட்டுக்கு சென்னை தான் தலைநகர் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி கர்நாடகா, நம்ம பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவுக்கு பெங்களூர். ஏன்னா நம்ம நிறைய பேர் வந்து ஐடி ஃபீல்டுக்காக பெங்களூர் போகிறாங்க, அது கர்நாடகாவின் தலைநகர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற கேரளாவுக்கு திருவனந்தபுரம் அப்படிங்கிறது தலைநகர்னு நாம் நிச்சயமாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அதே மாதிரி மிகப்பெரிய சிட்டி மகாராஷ்டிரா அப்படின்னா, ராஷ்டிரானா அப்போ வந்து ராஷ்ட்ரியம் அப்படின்னு சொல்லுவாங்க, மாதிரி ராஜ்யம். அதே மகாராஜ்யம் அப்படின்னா மிகப்பெரிய ராஜ்யம், அது வந்து மும்பை அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும்னா மிகப்பெரிய சிட்டி மும்பை தான். அதே மாதிரி மேற்கு வங்காளத்தை பொறுக்க பொறுத்த வரைக்கும் கொல்கத்தா அப்படிங்கிற நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம மறக்கக்கூடாது. இந்த ஐந்து தலைநகரங்களுக்கும் நம்ம shortcut தேவையில்லை. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை, கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் பெங்களூரு, கேரளாவை பொறுத்த வரைக்கும் திருவனந்தபுரம், மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் மும்பை, மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் கொல்கத்தா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கிரீன் கலர் இருக்கிற நான்கு மாநிலங்கள். ஏன் அப்படின்னா தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் ஹைதராபாத், ஆந்திர பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் அமராவதி. இது எப்படின்னா ஆந்திர பிரதேசம் பிரிக்கிறதுக்கு முன்னாடி ஹைதராபாத் அப்படிங்கிறது பொதுவான ஒரு தலைநகராக இருந்தது. அதற்கு பிறகு ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா ஆந்திர பிரதேசம் ரெண்டாக பிரிக்கும் பொழுது தற்காலிக தலைநகராக ஹைதராபாத் இருந்தது. கடைசியில் தெலுங்கானா ஹைதராபாத்தை தூக்கிட்டே போயிடுச்சு. ஆந்திர பிரதேசம் புதிதாக ஒரு தலைநகரில் அமர்ந்து விட்டது, அதுதான் அமராவதி. இப்போ ஆந்திர பிரதேசம் புதிதாக அமர்ந்த தலைநகர் அமராவதி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் ஹைதராபாத், அது வந்து தெலுங்கானா தூக்கிட்டே போயிடுச்சு ஹைதராபாத் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஹரியானா, பஞ்சாப் ரெண்டுக்குமே பொதுவான தலைநகர் இருக்குது. இந்த சண்டிகருங்கிறது மிக முக்கியம். ஏன்னா இவர் குழப்பம் வர மாதிரி இருக்கும். ஹரியானா, பஞ்சாப் ரெண்டுக்குமே பொதுவான தலைநகர் சண்டிகர். அதே நேரத்தில் சண்டிகர் வந்து ஒரு யூனியன் பிரதேசமாகவும் இருக்குது. சண்டிகர் யூனியன் பிரதேசமாக இருக்குது, அதற்கு தலைநகரம் சண்டிகர் தான். அதனால் அந்த கிரீன் இருக்கிறது ரொம்ப முக்கியம். சண்டிகர் அப்படிங்கிறது மூணு இடத்துல ப்ளே பண்ணுது. ஒன்று, யூனியன் பிரதேசமாக இருக்கும்பொழுது சண்டிகர் ஒரு யூனியன் பிரதேசம், அதனுடைய தலைநகரம் சண்டிகர் தான். அதே மாதிரி ஹரியானாவுக்கு சண்டிகர், பஞ்சாபுக்கு சண்டிகர் தான் தலைநகர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, பஞ்சாப்காரங்களை பொறுத்த வரைக்கும் வீரம் உள்ளவங்களை நம்ம கற்பனை பண்ணிட்டோம்னா சண்டியராக இருப்பாங்க. இப்போ பஞ்சாப்காரங்க சண்டியராக இருப்பாங்க. அந்த சண்டியர் தான், அந்த சண்டியத்தனம் தான் அவங்கள அரியணையில் அமர வைக்கிறது. எப்படி பஞ்சாப்காரர்கள் சண்டியராக இருப்பாங்க, சண்டியர்னா வீரமுள்ளவர்களாக இருப்பாங்க. அவங்க தலையில் வந்து ஒரு கிரீடம் மாதிரி இருக்கும். அந்த சண்டிகர், அந்த சண்டியர்கள் தான் கிரீடமுள்ள அரியணையில் அமர்வார்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ ஹரியானா, பஞ்சாப், சண்டிகர் இது வந்து ஒரு ரொட்டேஷனில் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது இமாச்சல பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் ஹிமாச்சலம் அப்படின்னா இமயமலை. இமயமலை எப்பவுமே எப்படி இருக்கும்? ஜில்லுன்னு இருக்கும். அதனால் சிம்லா வந்து கோடை காலத்தில் அதனுடைய தலைநகரமாக வச்சுருந்தாங்க. அப்போ இமாச்சல பிரதேசம், இமாச்சல பிரதேசம் இமயமலை இருந்தாலுமே சிம்லா ஒரு கோடை காலத்தில் ஒரு தலைநகரம் வேணும்னு சிம்லா வச்சுட்டாங்க. ஆனால் குளிர்காலம் வந்து வரும்பொழுது ஒரு சாலை போட்டு அதுக்குள்ளே தான் இருக்கணும், வெளியில் இருக்க முடியாது. என்ன சாலை? தர்மசாலை. தர்மசாலை போட்டு தான் குளிர்காலத்தில் இருக்க முடியும். இமயமலையில் நீங்கள் சிம்பிளாக கோடை காலத்தில் இருந்துக்கலாம், ஆனால் குளிர்காலத்தில் அப்படி இருக்க முடியாது. ஒரு சாலை, இப்போலாம் வந்து சாலைனா தடை மட்டும் கிடையாது, ஒரு சாலை அமைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ஒரு சாலை போட்டு அதில் குடியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சாலைனா ஒரு கூடாரம், அது தர்மத்துக்கு போடுற கூடாரம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்போ குளிர்காலத்தில் தர்மசாலா, இதான் வந்து இமாச்சல பிரதேஷ், அது இமயமலைன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இந்த ரெண்டு ரெட்டில் கொடுத்துருக்கிறது என்னன்னா, ஒரு மாநிலத்துக்கு இரு தலைநகரம். இங்கே வந்து இரண்டு மாநிலங்களுக்கு ஒரு தலைநகரம், அதுக்கு அடுத்து வந்து இரு மாநிலங்களுக்கு ஒரு தலைநகரத்தை தாண்டி இரண்டு தலைநகரம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும். அந்த வகையில் பார்த்தோம்னா இமாச்சல பிரதேசத்துக்கு சிம்லா அப்படிங்கிறது சிம்லா ஒரு தலைநகரமும் கோடை காலத்தில், குளிர்காலத்தில் தர்மசாலா அப்படின்னு சொல்லிட்டு சாலை போட்டு தங்கக்கூடிய ஒரு தலைநகரம் இருக்குது. அதே மாதிரி உத்தரகாண்டத்துக்கு, உத்தரகாண்டம்னா உத்தரவு, உத்தரவுனா எப்படி உத்தரவு போட முடியும்? உங்ககிட்ட நான் உத்தரவு போடுறேன்னா அதில் எங்கே சைன் இருக்குன்னு கேட்பீங்க. அப்போ கெய்ர் சைன், ஒரு ஹையர் சைன், ஒரு ஹையர் ஆஃபீஸர் தான் சைன் பண்ண முடியும். அப்போ உத்தரவு போடுறதுனா ஹையர் சைன் போடணும். ஆனால் அதுவுமே கோடை காலத்தில் தான் ஹையர் சைன் போட முடியும். குளிர்காலத்தில் ஒரு டேரா போட்டு அதுக்குள்ளே தான் நம்ம வந்து சைன் பண்ண முடியும். இப்போது உத்தரகாண்ட் நீங்கள் சைன் பண்ணலாம், ஆனால் ஹையர் சைன் வந்து கோடை காலத்தில் வெளியில் பண்ணிடலாம். ஆனால் குளிர் காலத்தில் ஒரு டேரா போட்டு அதுக்குள்ளே தான் சைன் பண்ண முடியும். இப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இமாச்சலா அப்படின்னா சிம்லா தர்மசலா அப்படின்னு சொல்லிட்டு அந்த லா லாவில் முடியும். இமாச்சலா அப்படின்னு சொன்னோம்னா சிம்லா தர்மசாலான்னு சொல்லி லாலால முடியும். உத்தரகாண்ட் அப்படின்னா இன்னில் முடியும். அது என்னன்னா சைன் டேராடூன், இது மாதிரி இன்னில் முடியும் அப்படிங்கிறதும் கூடுதல் தகவலாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அருணாச்சல பிரதேசம். அருணாச்சலம் படம் படம் எப்பயுமே ஹிட்டாக தான் இருந்தது. அருணாச்சலம் படம் ஹிட்டாக ஓடிச்சு. ஏன்னா ரஜினி படம்ல, அதனால் அருணாச்சலம் ஹிட்டாக ஓடிச்சு அப்படின்ட்டா அருணாச்சலம் அருணாச்சல பிரதேசம் இட்டா நகரம் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது அசாம். அசாம் வந்து திஸ்பூர். எப்பயுமே அசாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம். ஆசையா அந்த நடனத்துக்கெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆசையா சத்ரியா நடனம் அப்படின்னு ஒன்று பார்த்தோம். அதே மாதிரி ஆசையா அந்த சத்ரியா நடனம் பிகு அப்படின்னு ஏற்கனவே வந்து நம்ம நடனத்துக்காக பார்த்துருக்குறோம். இதே மாதிரி ஆசையாக நீங்கள் கிட்ட போனீங்கன்னா என்ன கிடைக்கும்? கிஸ் கிடைக்கும். அப்போது ஆசையா திஸ்பூர், அசாம் திஸ்பூர், ஆசையாக போனால் கிஸ் கிடைக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். பீகாரை பொறுத்த வரைக்கும் பாட்னா. கார்னாவே பாட்டுனா தான் ஏறுவாங்க நிறைய பேர். இப்போ காரில் போகிறோன்னு சொல்கிறதுக்கு என்ன காரணம்? நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பாட்டு போட்டுக்கலாம். அப்போது காரில் போகிறதுக்கு பாட்டு கேட்குறதா முக்கியம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சத்தீஸ்கரை பொறுத்த வரைக்கும் ராய்ப்பூர். நம்ம ராய்ப்பூர் கோட்டை இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. சத்யராஜ் இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. சத்திய ராஜ், ராய்ங்கிறது ராய்னு வச்சுக்கலாம், ராஜ்பூர்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போது சத்தீஸ்கர் ராய்ப்பூங்கிறது சத்யராஜ் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது கோவா வந்து பனாஜி. கோவான்னு என்ன அர்த்தம்? கோ அப்படின்னா போன்னு அர்த்தம், வா அப்படின்னா வான்னு அர்த்தம். இது என்னப்பா ஒரு பேஜாராக இருக்குது, ஒன்று போன்னு சொல்லு, இல்லைன்னா வான்னு சொல்லு. இந்த பேஜார்ஜி நீங்கள் சொல்கிறது ஒரு பேஜார்ஜி அப்படின்னு சொல்லுவோம்ல, என்ன ஜி இப்படிலாம் பண்ணுறீங்க, நீங்கள் போங்கிறீங்க வாங்குறீங்க பானா சோனா மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ கோ அப்படிங்கிறதுக்கும் வா அப்படிங்கிறதுக்கும் ஆப்போசிட். அப்போ அதுதான் நம்ம ஒரு பேஜாராக இருக்குது அல்லது என்ன ஜி இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். அப்போ கோவா அப்படிங்கிறது பனாஜி. அடுத்தது குஜராத்தை பொறுத்த வரைக்கும் காந்தி நகர். ஏன்னா காந்தியோட படம் தான் அன்றைக்கி நோட்டில் எல்லாமே இருக்குது. அந்த காசை பார்த்தாவே, அந்த காந்தி நோட்டை பார்த்தாவே நம்ம குஜாலா ஆயிடலாம். அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். இல்லைனாலும் அப்படி கூட ஞாபகம் வச்சுக்கூடாது. ஏன்னா நம்ம தேசத்தந்தை காந்தி பிறந்த ஊர் வந்து குஜராத். அவர்களுக்காக ஒரு நகரை உருவாக்கி அதற்கூட தலைநகராக வைக்கலன்னா அந்த காந்திக்கு என்னங்க மரியாதை? அதனால் காந்தி நகர் அப்படிங்கிறது குஜராத்தோட தலைநகர். அடுத்தது ஜார்க்கண்ட் ராஞ்சி. நல்லாவே தெரியும், ஜாரில் தான் ரா கஞ்சி வச்சுருப்பாங்க. ரா கஞ்சினா ராத்திரி வந்து அந்த காலத்தில் களஞ்சியத்தில் வந்து கஞ்சி வச்சுருப்பாங்க. அந்த களஞ்சியம் வந்து இப்போ ஜாருங்கிற பேர் வந்துருச்சு. அப்போது ஜாருக்குள்ளே கஞ்சி வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஜாரை கண்டாவே கஞ்சி இருக்குதுன்னு ஓடி போய் பார்க்கணும்பா அப்படிங்கிறதான் இதனுடைய அர்த்தம். ஜார்க்கண்ட் ராஞ்சி. அடுத்தது மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசம் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, ஒரு கோல் போடுறோம்னா அந்த பால் எங்கே போகணும்? மத்தியில் தான் போகணும். ஓரத்தில் போச்சுன்னா அடிச்சு தூக்கி தூக்கி போட்டுருவாங்க. அதே மாதிரி ஒரு விக்கெட் விழணும்னா எங்கே போகணும்? பால் அந்த மத்தியில் போய் ஸ்டெம்பிள் அடிக்கணும். அப்போது மத்தியம் பிரதேசம் அப்படின்னாவே பால் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த பால் வந்து மத்தியில் தான் போகணும். பால் மத்தியில் போனால் தான் ஒன்று கோல் அடிக்க முடியும், இல்லைன்னா வந்து ஸ்டெம்ப் அவுட் ஆக முடியும். அப்போது அந்த போ பால், அந்த பாலை வந்து போடுறப்பே ஒருத்தர் என்ன போடுவாங்க, மத்தியில் போடணும்னு தான் ஒவ்வொருத்தரும் போவாங்க. போ பால் மத்தியில் போய் உழு பால் அப்படின்னு தான் போடுவாங்க. அதனால் மத்திய பிரதேசம் அப்படின்னா போ பால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். மணிப்பூர். மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் மணி அடிச்சுதுன்னா நாம் வந்து பால் வாங்க கிளம்பிடணும். இந்தா பால் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுப்பாங்க. மணி அடிச்சு ஒருத்தங்க வந்தால் நம்ம வீட்டுக்கு வெளியே நின்று மணி அடிச்சோன்னே இந்தாம்மா பால் அப்படிம்பாங்கல்ல, அப்படி தானே கொடுக்குறாங்க பால். மணி அடிச்சு அம்மா பால் அப்படிம்பாங்க. இம்பால் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம் நாம. அடுத்தது மேகாலயா. மேகாலயான்னு சொன்னவே மேகம் வந்து லாங்கில் இருக்கும். அந்த மேகம் லாங்கில் இருக்கிற மேகம் கருமேகமாக எப்படி இருந்தால் நம்ம இது நம்ம நிலம் எப்படி இருக்கும்? ஜில்லுன்னு இருக்கும். ஓ, வெயில் அடிக்குது, ஒரு மேகம் வந்துச்சுன்னா அப்படியே நிழல் வந்துடுது, அப்போ ஜில்லுன்னு வந்துடுது. அந்த மேகம் எங்கே இருக்குது? பக்கத்தில் இருக்குது, லாங்கில் இருக்குது. அப்போது மேகம் லாங்கில் இருந்துச்சுன்னா ஜில்லா இருக்கும். அப்போ மேகாலயனா ஜில்லாங் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது மிசோரம். மிசோரம்னா ஐஸ் வால். இயல்பாகவே எல்லாத்துக்கும் தெரியாது, ஒரு சிலருக்கு தெரியும். ரம் அப்படின்னா ஐஸ் போட்டு சாப்பிடுவாங்க. ஆக்சுவலாக இது வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் நம்ம ஞாபகத்துக்காக சொல்கிறோம். ஒன்று அப்படி சொல்லலாம், இல்லைன்னா மீசோ அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டு வாங்குவாங்க தெரியுங்களா? மீசோன்னு சொல்லிட்டு அந்த ஒரு துணி விற்கிற ஒரு ஒரு கடை, அதை வந்து ஒரு அது ஒரு நிறுவனம். அந்த மீசோவில் ஆர்டர் போட்டிங்கன்னா ஐஸ்வர்யா ராய் மாதிரி அழகாக உங்களுக்கு வந்து சீலை கிடைக்கும். இப்போ மீசோவில் ஆர்டர் போட்டிங்கன்னா ஐஸ்வர்யா ஐஸ் மாதிரி, அதை நீங்கள் கட்டிட்டீங்கன்னா ஐஸ்வர்யா மாதிரி இருக்கலாம். மீசோவில் ஆர்டர் போட்டு வாங்குற துணிகள் எல்லாமே ஐஸ்வர்யா ராய் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வேணால் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது நாகாலாந்து. நாகாலாந்துனா நாகர் கோவில் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா நம்ம ஊரில் நாகர்கோவில் இருக்குது, நாகருக்கு ஒரு கோவில். அப்போ நாகாலாந்துக்கு கோஹி, நாகருக்கு கோவில் நாகர்கோவில், நாகாலாந்துக்கு கோஹி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஒடிசா புவனேஸ்வர். நீங்கள் எப்பயுமே மனசு ஒடிஞ்சு போய் உட்காந்துருந்தீங்கன்னா யாரை வேண்டுவீங்க? நான் வந்து பொதுவாக சொல்கிறேன், இது வந்து சமயம் சார்ந்த ஒரு கருத்து கிடையாது. ஈஸ்வரா ஏன் எனக்கு ஏன் இவ்வளோ கஷ்டத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மனசு ஒடிஞ்சு போனவங்க ஈஸ்வரா அப்படின்னு தான் புலம்புவாங்க. அது வந்து ஒரு பொதுவான கருத்து தான். இந்த இடத்துல ஒரு ஷார்ட்கட்டுக்காக சொல்கிற கருத்து தான், இது வந்து சமயம் சார்ந்த கருத்து கிடையாது. ஒடிசா மனசு ஒடிஞ்சிருச்சுன்னா ஈஸ்வரான்னு கத்துவாங்க அப்படிங்கிறது நம்ம இங்கே ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ராஜஸ்தான். ராஜஸ்தானை பொறுத்த வரைக்கும் ராஜாவே எப்போ பார்த்தாலும் ஜெயிக்கணும்னு தான் ஆசைப்படுவார். ஜெய் ஜெய் மகிழ்மதி அப்படின்னு யார் சொல்கிறது? அந்த கதையில் இருக்கிற ராஜா தான் சொல்லுவார். ராஜான்னு பாகுபலி, அவர் ராஜா தானே. ஜெய் மகிழ்மதி அப்படின்னு சொல்கிறதுக்கு ராஜா தான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சிக்கிம். சிக்கிமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஒன்று கிங்காங் அப்படின்னு ஒருத்தர் நடிகர் நம்மகிட்ட இருக்கார். சும்மா சிக்குன்னு சின்ன பையனாட்டம் இருப்பார், ஞாபகம் இருக்குங்களா? நம்ம நடிகர் வந்து கிங்காங்னு ஒருத்தர் இருக்கார், சிக்குன்னு சின்ன பையனாட்டம். ஒன்று அப்படி சொல்லலாம். இல்லைன்னா யார்கிட்ட சிக்கிக்கிட்டா நம்ம என்ன பண்ணுவோம், நான் ஒரு பெரிய ஆள்பா அப்படின்னு சொல்லிட்டு டாக் விடுவோம். பயங்கரமாக வந்து கேங், ஒரு கேங் வர மாதிரி டாக் விடுவோம். யார்கிட்ட சிக்கிக்கிட்டா யார் நானா, நான் எப்பேற்பட்ட ஆள் அப்படின்னு சொல்லிட்டு டாக் விடும்ல அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இருந்தாலும் அந்த கிங்காங் அப்படிங்கிற ஞாபகம் வச்சுக்கிறது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சிக்கிம் பொறுத்த வரைக்கும். அடுத்து திரிபுரா. திரிபுராவை பொறுத்த வரைக்கும் திரி எங்கேயுமே தலங்கள் அதிகமாக என்ன பயன்படுத்துவாங்க, விளக்கு பயன்படுத்துவாங்க. அந்த விளக்கு வந்து தலங்கள்னா என்ன அர்த்தம், கோவில். அப்போது திரியை வந்து எங்கே அதிகமாக பயன்படுத்துவாங்க, வழிபாட்டு தலங்களில் பயன்படுத்துவாங்க. அப்போ திரிபுரா அப்படின்னா திரிபூரா அகல் விளக்குக்கு தலங்களுக்கு பயன்படுத்துவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். திரிபுரா எங்கே படுத்துவாங்க, அகர்தலா. அகர்தலாவுக்கு திரிகளை பயன்படுத்துவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து உத்தரப்பிரதேசம். நீங்கள் வந்து ஒரு லக் இருந்துச்சுன்னா உத்தரவு போடுற இடத்துக்கு நீங்கள் போவீங்க. அதாவது உங்களோட உழைப்பு, உங்களோட முயற்சி இதெல்லாம் இருந்தால் நம்ம வெற்றி பெறுவோம். இருந்தாலும் கொஞ்சம் லக்கு வேணும்னு சொல்கிறாங்களே, எவ்வளோ தான் கஷ்டப்பட்டாலும் அவனுக்கு லக்கு இருக்குப்பா, அதனால தான் உத்தரவு போடுற இடத்துல அவன் போய் உட்காந்துருக்கிறான் அப்படின்னு நீங்கள் தேர்வில் வெற்றி பெற்று நீங்கள் உத்தரவு போடுறதுக்கு உங்களுக்கு லக்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன். என்றைக்கும் லக்கை மட்டும் நம்பாதீங்க, அது சில நேரத்தில் நோவாக கூட இருக்கும், உழைப்பையும் நம்புங்க, அவ்வளோதான். அடுத்தது இந்தியாவின் யூனியன் பிரதேசங்கள் எட்டு. அது வந்து டெல்லி ஒரு யூனியன் பிரதேசம், அது தலைநகரம் டெல்லிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அதே மாதிரி புதுச்சேரி, இதனுடைய தலைநகரம் புதுச்சேரி தான், பாண்டிச்சேரி நம்ம சொல்லலாம். அடுத்து ஏற்கனவே பார்த்தா தான் சண்டிகருக்கு தலைநகர் சண்டிகரே தான். இந்த சண்டிகர் வந்து பஞ்சாபுக்கும் ஹரியானாவுக்கும் தலைநகராக இருக்குது நான் பார்த்தாச்சு.
ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் காஷ்மீர் அப்படின்னா ஸ்ரீநகர் கோடை காலத்தில், குளிர்காலத்தில் ஜம்மு தான். குளிர்காலத்தில் ஜமக்காலம் இருந்தால் தான் நம்மளால் வந்து ஒரு யூனியன் பிரதேசம் சின்னதாக இருந்தால் கூட குளிர்காலத்தில் என்ன பண்ணுறது, ஒரு ஜமக்காலமாவது வேணும். அதாவது இல்லாதவங்க ஒரு சின்ன பகுதியில் இருக்கிறாங்க அப்படின்னா ஜமக்காலம் இருந்தால் குளிர்காலத்தை தாங்கிக்கலாம். அப்போ காஷ்மீர் அப்படின்னா ஸ்ரீநகர் அப்படின்னு வச்சுக்கலாம் கோடை காலத்தில், ஜம்மு வந்து குளிர்காலத்தில் வச்சுக்கலாம். அந்தமான் நிக்கோபார் தீவுகளை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து தீவுகள் அப்படின்னு சொல்லியாச்சு. அதனால் நீங்கள் வந்து போட்டில் தான் ப்ளே பண்ண முடியும். இந்த போட்டில் விளையாடுறாங்கல்ல, போர்ட்டு பிளேயர், பிளேயர்னால் விளையாட்டு, போர்ட்டுங்கிறத நம்ம போட்டுன்னு வச்சுக்கோங்க. போட்டுனா படகு, படகில் விளையாடக்கூடிய இடம், அதிகமாக விளையாடக்கூடிய மித இடம் அப்படின்னா அந்தமான் மற்றும் நிகோ நிக்கோபார் தீவுகள். அதை சுற்றி நிறைய தீவுகள் இருக்குது. அது வந்து ஒரு தீவு கூட்டம். அங்கே வந்து நிறைய படகுகள் இருக்கும். அங்கே படகுகள் நம்ம விளையாடலாம் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது தாத்ரா அண்டு நகர் ஹவேலி மற்றும் டாமன் அண்டு டயூ. இந்த டயூ டாமன் எல்லாமே ஆரம்ப காலத்தில் தனித்தனியாக ஒரு யூனியன் பிரதேசம் மாதிரி இருந்ததுன்னு நினைக்கிறேன். இதுக்கு வந்து டாமன் அப்படிங்கிறது ஒரே தலைநகராக இருக்குது. இப்போ இந்த டாமன் அப்படி தான் இத்தனை பேர்த்துக்கும், தாத்ராவுக்கும் நகருக்கும் ஹவேலிக்கும் டயூக்கும் எல்லாத்துக்கும் இவன் தான் மாமன், அவன் தான் வந்து தலைநகர் அப்படின்னு கூட நீ ஞாபகம் வச்சுக்கலாம். தாத்ரா நகர் ஹவேலி மற்றும் டாமன் டயூக்கு டாமன் தான் தலைநகர். லடாக்கை பொறுத்த வரைக்கும் லே ஒரே வார்த்தை, லடாக் அப்படின்னா லடக் அப்படிங்கிறது இல்லை, லே அப்படிங்கிற ஒரே ஒரே ஒரு எழுத்துலேயே முடிஞ்சிருது. சடக்குன்னு வந்து ஒரு தலைநகர் சொல்லணும் அப்படின்னா லே, அவ்வளோதான். லடாக் லடக் சடக்குன்னு ஒரு தலைநகர் சொல்லணும்னா லே, முடிஞ்சு போச்சு. அடுத்தது லட்சத்தீவுகள். நல்லா ஞாபகம் வச்சுங்க, லட்சக்கணக்கில் கவரில் ஒட்டி கொடுத்தா தான் இன்றைக்கி வந்து ஒரு தீவுக்கே நம்ம போக முடியும். நம்ம சாதாரண ஒரு தீவுக்கு போக முடியுமா? வசதி இருக்கா? லட்சக்கணக்கில் ஒரு கவரில் ஒட்டி கொடுத்தா அந்த தீவுக்கு போயிட்டு லட்சத்தீவில் போயிட்டு ஜாலியாக இருக்கலாம். நிறைய பேர் லட்சத்தீவுக்கு போகிறாங்களா, பெரிய பெரிய நடிகர் நடிகைகள்லாம் போவாங்க லட்சத்தீவில் ஓய்வு எடுக்கிறேன் அப்படின்ட்டு. அவங்க என்ன காரணம், லட்சக்கணக்கில் கவரில் ஒட்டி கொடுத்தா தான் அங்கே போக முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஆக இதுதான் வந்து இதுக்கான ஒரு shortcut. இது இதை உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு நீங்கள் கூட ஒரு நோட்ஸ் எடுத்து கூட இதை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். திரும்ப ரெண்டு மூணு தடவை கேட்டிங்கன்னா இயல்பாகவே உங்களுக்கு புரியும். ஆப்ஷனில் சூஸ் பண்ணுறப்ப நம்ம சொன்னது எல்லாமே அப்படி காதில் ஒலிக்கும். அப்போ உங்களுக்கு இயல்பாகவே அந்த தலைநகரங்களை ஈஸியாக நீங்கள் எழுதிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அது ரொம்ப நமக்கு உத்வேகமாக இருக்கும்ல. ஓகே, மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். Thank you, thank you to all.